ஜெர்மனியில் நிறுவன ஓய்வூதியங்களை கவர்ச்சிகரமானதாக மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுவதாக தொழிலாளர் அமைச்சர் பார்பெல் பாஸ் தெரிவித்துள்ளார். குறிப்பாக சிறு வணிகங்களில் இந்த மாற்றங்களை கொண்டுவர அரசாங்கம் எண்ணியுள்ளது. இந்த மாற்றம் காகித வேலைகளை குறைத்து வரிச்சலுகைகளை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. அத்துடன் ஓய்வு பெறும்போது அதிகமான தொழிலாளர்கள் சிறந்த நிதி பாதுகாப்பை பெற உதவுவதும் இதன் குறிக்கோள் ஆகும். தற்போது ஜெர்மனியில் சுமார் 52% தொழிலாளர்களுக்கு மட்டுமே நிறுவன ஓய்வூதியம் உள்ளது. இதனால் குறிப்பாக சிறிய நிறுவனங்கள் ஓய்வூதியங்களை வழங்க வேண்டும் என அரசாங்கம் விரும்புகிறது. புதிய விதிகள் முதலாளிகள் தங்களது தொழிலாளர்களுக்கு ஓய்வூதிய திட்டங்களை அமைப்பதை எளிதாக்கும். இந்த அமைப்பில் ஒரு தொழிலாளியின் சம்பளத்தின் ஒரு பகுதி தானாகவே ஓய்வூதியத்திற்கு செல்கிறது. இது சேமிப்பதை எளிதாக்குகின்றது. அதிக ஆபத்துள்ள சில முதலீடுகளை அனுமதிப்பதன் மூலம் ஓய்வூதிய சேமிப்பு அமைப்புகள் அதிகமாக சம்பாதிக்க அனுமதிக்கவும் அரசாங்கம் விரும்புகிறது. இந்நிலையில் நிறுவன ஓய்வூதியங்கள் எளிமையானதாகவும் பாதுகாப்பானதாகவும் பகுதி நேர வேலை செய்பவர்கள் உட்பட அனைத்து தொழிலாளர்களுக்கும் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்க வேண்டும் என பார்பெல் பாஸ் கூறுகின்றார். தொழிற்சங்க ஒப்பந்தங்கள் இல்லாத சிறிய நிறுவனங்கள் கூட கூடுதல் முயற்சி இல்லாமல் பெரிய ஓய்வூதிய அமைப்புகளில் சேர முடியும் என அவர் தெரிவித்துள்ளார்.